வழக்கம் போல் எங்களுடைய கருப்பு பிரதிகளுடைய பதிப்பகத்துக்குன்ட்டு ஜாதி எதிர்ப்பு நூல்கள் தான் பெரும்பாலும் வாசகர்கள் தேடி வராங்க. அதோடு இல்லாமல் நாங்கள் போர் எதிர்ப்பு இலக்கியங்களையும் தொடர்ந்து வெளியிட்டு இருக்கோம். குறிப்பாக எங்களுடைய முக்கியமான ரைட்டரான சோபா சக்தியோட கதைகளை ஒட்டுமொத்தமாக தொகுத்து ஒரே பவுண்ட் வால்யூமாக சிறுகதைகளை கொண்டுன்னு வந்திருக்கோம். அதுக்கு பலத்த வரவேற்பு இருக்குது. தொடர்ந்து வந்து தலித் இலக்கியத்துக்கும் எங்களுடைய கடைகளில் தேடல்களும் வருகைகளும் வரவேற்புகளும் ரொம்ப நல்லா பிரமாதமாக இருக்குது. மதிவண்ணனுடைய கும்பல் என்ற நாவல், சாரி சரண்குமார் லிம்பாலேவோட கும்பல் என்கிற மகாராஷ்டிர பின்னணியை கொண்ட நாவல் மிக முக்கியமான வரவேற்பை பெற்றிருக்குது. இந்தியா முழுக்க வந்து ஒரு மாப் கல்ச்சரை வச்சு பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் பண்ணிக்கின்னு இருக்கிறதோட அடிப்படையாக சாதிய கும்பல்கள் மகாராஷ்டிராவில் என்ன மாதிரியெல்லாம் வன்முறைகளை பண்ணுது, படுகொலைகளை செய்யுதுன்றத தோலுரிக்கக்கூடிய மிக முக்கியமான நாவல் அந்த நாவல் இது. தொடர்ந்து சரண்குமார் லிம்பாலேவோட தொடர்ந்து அவங்களோட மூன்று நூல்களையும் போட்டிருக்கிறதுனால வாசகர்கள் செயினாக வந்து தேடி வரும் ஒரு விளைவை உண்டு பண்ணியிருக்குதுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இப்போ அண்மை காலமாக வந்து கவர்னர் மாளிகையிலேருந்து ராமனையும் கிருஷ்ணனையும் புகழ்ந்துக்குன்னு பேசிக்கின்னு இருக்கிற அரசியலை ஒரு ஆளுநரே முன்னின்று பண்ணிக்கின்னு இருக்கிறார் இந்துத்துவ பிரச்சாரகராக. அதனாலேயே நாங்கள் இந்த வாட்டி அம்பேத்கரோட ராமன் க கிருஷ்ணன் பற்றிய புதிர்கள் என்ற ஒரு முக்கியமான நூலை கொண்டுன்னு வந்திருக்கோம். அதுவும் இப்போ ரொம்ப நல்ல வரவேற்பு வாசகர்கள்கிட்ட பெற்றுக்கின்னு இருக்குது. தமிழ் தேசிய அரசியலாலும் சாதிய அரசியலாலும் தொடர்ந்து அவதூறுக்குள்ளாக்கப்பட்டுன்னு இருக்க இந்த மண்ணின் பூர்வீக குடிகளாக இருக்கிற அருந்ததியர்கள் பற்றிய முக்கியமான நூலான ஆய்வு நூலான சக்கிலியர் வரலாறுன்ற நூலும் இந்த முறையும் வந்து ரொம்ப பிரமாதமாக விற்றுக்கணும். ஏற்கனவே கண்காட்சியில் வந்துட்டாலும் இது பற்றிய சர்ச்சைகளும் விவாதங்களும் தொடர்ந்து நடந்து இருக்கிறதுனால, அதாவது ஒடுக்கப்பட்ட தலித் அமைப்புகளும் சில அவதூறுகளை செய்கிறாங்க. அதே சமயத்தில் தமிழ் தேசியத்தின் பேரால் இந்துத்துவத்தின் பேரால் பலரும் செய்யும்போது வரலாற்று தேடி வர நோக்கத்தில் வர இளைஞர்களுக்கு இந்த புத்தகம் மிகவும் ஈர்ப்பை உருவாக்கி இருக்குது. அவங்கக்கிட்ட நல்ல ஒரு பலத்த வரவேற்பும் உரையாடலையும் உருவாக்கி இருக்கிறதுனால ரெண்டாம் பதிப்பும் ஏறக்குறைய நல்லா விற்பனை ஆகிக்கின்னு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து வைக்கம் வீரரும் ஜெயமோகனின் கயமையும்ன்ற நூலும் வந்து ரொம்ப போன வருஷம் மாதிரி எந்த வருஷமும் இது பண்ணிக்கணும். ஏன்னா வைக்கம் நூற்றாண்டை ஒட்டி திரும்ப திரும்ப பெரியார் வந்து தமிழ் சமூகத்துக்குள்ள மீண்டும் பெரிய விவாதமாக உருவாக்கின்னு இருக்கிறதுனால இந்த நூல் அவர் பற்றி அவதூறுகளுக்கு மறுப்பு சொல்லும் விதமாக வைக்கம் போராட்டத்தோட பெரியார் கூட இணைஞ்சு வேலை பார்த்தவங்களோட தனித்தனியான நிறைய நபர்கள் இணைஞ்சு வேலை பார்த்ததோட டாக்குமெண்ட்டாகவும் அந்த நூல் இருக்குன்றதுனால இந்த நூல் வந்து எதிர்வினை நூலாக மட்டும் இல்லாமல் வரலாற்று நூலாகவும் அணுகப்படுதுன்றது ரொம்ப முக்கியமானது.
அதுதான் அதே மாதிரி எங்களுடைய மாஸ்டர் பீஸ் சோபா சக்தி அவருடைய நூலும் வந்து இந்த கண்காட்சியில் ரொம்ப பெரிய பவுண்ட் வால்யூம் இவ்வளோ அளவுக்கு நல்லா விற்பனை ஆகும், விலைத்தொகை வந்து அதிகமாக இருக்குது, பொருளாதார சிக்கல்கள்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரியான எல்லா விஷயங்களும் இருந்த போதிலும் இந்த நூல் வந்து எதிர்பார்த்ததை விட மிக நல்லா விற்று இருக்குதுன்றது ரொம்ப முக்கியமானது. புத்தாண்டுக்கு முன்னாடியே கண்காட்சி தொடங்கிறது நல்ல விஷயந்தான். ஆனாலும் ஏதோ ஒரு வாசகர்களை வர வைக்கிறதுல வந்து ஒரு பெரிய போதாமை இருக்கிற மாதிரி எல்லா பதிப்பாளர்களும் கருதுகிறாங்க. இந்த வர்த்தகம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுச்சுன்றதை வந்து நம்ம சொல்ல முடியல. ஏன்னா வந்து பொங்கல் ஹாலிடேஸில் கூட்டம் வர்றது இல்லைன்றதுனால தான் கண்காட்சியை முன் தள்ளி வச்சாங்க. அதுக்கான பாசிட்டிவான விளைவுகள் வந்து பொதுவாக இல்லை. பபாசிக்குள்ளே இருக்கிற உறுப்பினர்களோட பெரும்பாலான கருத்தாக தான் இருக்குது. எங்களுக்கு என்னென்னா இது இந்த எங்களுடைய வர்த்தகத்தில் வந்து நாங்கள் பெரும்பாலும் மெயின் ஸ்ட்ரீம்லேருந்து சீரியஸான விஷயங்களை தான் கொஞ்சம் பண்ணிக்கின்னு இருக்கோம். அதனால் இந்த சாதி எதிர்ப்பு வாசகர்களும் போர் எதிர்ப்பு வாசகர்களும் வித்தியாசமான பிரதிகளை தேடுற வாசகர்களும் எங்களுடைய கருப்பு பிரதிகளுக்கு தொடர்ந்து வந்துக்கின்னு இருக்கிறதுனால இதுக்குள்ளே நாங்கள் ஒரு பெரிய வீழ்ச்சியெல்லாம் சந்திக்கலை. எங்களுடைய விற்பனை நல்லா தான் இருக்குது.